வணக்கம். இளைஞர்களின் சக்தியால் வளர்ச்சி அடைந்த பாரதம், மோடியின் உத்தரவாதம். 1+ கோடிக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் திறன் பெற்றனர், தன்னிறைவு அடைந்தனர். அனைத்து துறையிலும் அபார வளர்ச்சி. பொது மற்றும் தனியார் துறைகளில் பெரும் வேலைவாய்ப்பை உருவாக்க வழிவகுத்தது. EPFO படி 7 கோடி இளைஞர்களுக்கு வேலை கிடைத்துள்ளது. லட்சக்கணக்கானோர் அரசு வேலைகளில் பணியமர்த்தப்பட்டனர். முத்ரா கடன் பெற்று கோடிக்கணக்கான இளைஞர்கள் தொழில் முனைவோர் ஆனார்கள். 1 லட்சம் புதிய ஸ்டார்ட் அப்கள், லட்சக்கணக்கான இளைஞருக்கு வேலைவாய்ப்பு. 7 ஐஐடிக்கள், 8 ஐஐஎம்கள், 353 புதிய பல்கலைக்கழகங்களின் மூலம் இளைஞர்களுக்கு தரமான கல்வி உத்தரவாதம். 18 புதிய எய்ம்ஸ், 319 புதிய மருத்துவக் கல்லூரிகளின் மூலம் மருத்துவ மாணவர்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இளைஞர்களின் சக்தியால் பொருளாதாரத்தின் முதல் 5 நாடுகளில் ஒன்றாக உயர்ந்தது நம் பாரதம். மேலும் பொருளாதாரத்தின் முதல் 3 நாடுகளில் ஒன்றாக கொண்டு செல்வோம். மீண்டும் ஒருமுறை மோடி அரசு. ஜெய்ஹிந்த்.